இன்னைக்கு நம்ம கேட்க போற இந்த கதை அரசர் வெண்கலராஜனுடைய கதை. அது 18வது நூற்றாண்டுடைய கடைசி காலகட்டம். அந்த காலகட்டத்துல இலங்கையுடைய பல பகுதிகளை கைப்பற்றி தங்களுடைய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள். அப்படி கைப்பற்றப்படுற பகுதிகளையாகட்டும் அதை சுத்தி இருக்கிற பகுதிகளையாகட்டும் சூறையாடி அங்க இருக்கிற செல்வங்களை எல்லாம் பறிக்கிறது அவங்களோட வழக்கம். அதனால அப்போதைக்கு அவங்க கைக்கு கீழே வந்த அந்த பகுதிகளையும் சூறையாடல் தொடங்குச்சு. அந்த இடத்துக்கு அருகாமையிலேயேங்க குறுநில பகுதிகளை ஆட்சி செய்த சில தமிழ் மன்னர்களும் இருந்தாங்க. அவங்கள பலர் சோழ வம்சாவளியை சேர்ந்தவங்க. வெவ்வேறான காலகட்டத்துல வெவ்வேறான காரணங்களுக்காக அங்கிருந்து ஈழத்துக்கு குடிபெயர்ந்தவங்க. அவங்க கிட்டெல்லாம் பாலம் பாலமா தங்கம் இருக்கும். இது போதாத ஆங்கிலேயர்களுக்கு அடுத்ததா அவங்களுடைய பார்வை இந்த குறுநில மன்னர்களுக்கு மேல விழுந்தது. இதுல ஒரு சில மன்னர்கள் சித்திரவதை செய்யப்பட்டாங்க. இன்னும் சில மன்னர்கள் நயவஞ்சகமா ஏமாற்றப்பட்டாங்க. ஆக மொத்தத்துல அவங்க மக்கள் கிட்ட இருந்த செல்வம் எல்லாம் பறிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட இந்த சூறையாடல்ல அடுத்ததா அவங்க குறிச்சு வச்சிருந்தது அரசர் வெங்கலராஜனுடைய பெயரை. இந்த வெங்கலராஜனும் ஒரு குறுநில மன்னர் தான். இவருக்கு என்னவோ ஆரம்பத்துல இருந்தே ஆங்கிலேயர்களுடைய போக்கு பிடிக்கவே இல்லை. இப்படியே போனா தன்னுடைய நாட்டு செல்வத்தை ஆகட்டும் தன்னுடைய நாட்டுல இருக்கிற பெண்களை ஆகட்டும் பாதுகாக்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு எப்பவுமே உண்டு. இதனால அவங்க கிட்ட இருந்து தன்னுடைய மக்களை காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தால அரசனும் அவருடைய குடிகளும் கடற்பயணம் மேற்கொள்ளுறாங்க. அது முடிவடைகிற தருணத்துல இன்னைய தேதிக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற ஒரு நிலப்பகுதிக்கு வந்து சேர்ந்து அங்கேயே குடியமர்றாங்க. அடுத்த சில நாட்கள்ல மக்களுக்கு தேவையான வீடுகள், கடைத்தெருக்கள், அரசனுடைய கோட்டைன்னு எல்லாமே கட்டி முடிக்கப்படுது. வெங்கலராஜனுடைய அரவணைப்புக்கு கீழே அவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் மறுபடி செழிக்க ஆரம்பிச்சது. இப்படி இருக்கும்போது தாங்க வெங்கலராசனுக்கு தான் இப்ப வந்து சேர்ந்திருக்கிற இந்த நிலப்பகுதியை சுத்தி இருக்கிற மற்ற அரசர்களை பத்தி தெரிய ஆரம்பிக்குது. குறிப்பா வஞ்சி நாட்டை ஆட்சி செய்த ராமவர்மர்ங்கிற அரசரை பத்தி தெரிய ஆரம்பிச்சது. ராமவர்மர் ஒரு மலையாளத்து அரசர். தனக்கு எது வேணும்னாலும் தன்னுடைய அதிகாரத்தினால அதை அடைய துடிக்கிற அரசர். பொன், பொருள், நிலம், பெண்டிர்னு எல்லாமே அடக்கம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற அரசர் வெங்கலராஜன் தன்னுடைய மகள்களுக்கு உடனடியாக ஒரு கட்டளையிடுறாரு.
ஆமாங்க, அரசர் வெங்கலராஜனுக்கு 2 மகள்கள் உண்டு. 2 பேருமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. ஒருவேளை தன்னுடைய மகள்களை பார்த்து ராமவர்மர் ஆசைப்பட்டுட்டா அதுவே தனக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் பேராபத்தாகிடும் அப்படின்னு பயந்து 2 பேரையும் கோட்டையை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு கட்டளையிட்டு இருந்தாரு அவரு. ஆனா இளவரசிகள் 2 பேருக்கும் அது இளமை பிராயமாச்சே, எதையாவது ஒண்ணு செய்யாதன்னு சொன்னாதானே செய்யவே தோணும். அந்த மாதிரி அவங்களுக்கும் கோட்டையை விட்டு வெளியே போகணும்னு ஆசை வந்தது. குறிப்பா பக்கத்துல இருக்கிற பக்ஷிராஜபுரம் அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்க நடக்கிற திருவிழாவை பார்க்கணும்னு அவங்களுக்கு ஆசை வருது. அப்பாவுக்கு தெரியாம பக்ஷிராஜபுரத்துக்கு போறாங்க. அங்க நடக்கிற திருவிழாலையும் கலந்துக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த திருவிழாவை பார்வையிடுறதுக்காக வஞ்சி நாட்டு அரசர் ராமவர்மரும் அங்க வந்து சேர, எந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு வெங்கலராஜன் ரொம்ப பயந்தாரோ அந்த விஷயம் அங்க நடந்துருச்சு. அதாவது வஞ்சி நாட்டு அரசருடைய கண்கள்ல இந்த 2 பெண்களும் பட்டுறாங்க. அப்புறம் என்ன, வஞ்சி நாட்டு அரசர் தன்னுடைய அமைச்சர்கள் கிட்ட, யார் இந்த தேவதைகள், இதுவரை இவர்களை இங்கு பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்க, இவங்க தான் வெங்கலராசனுடைய மகள்கள் அப்படின்னு விவரம் சொல்றாங்க அமைச்சர்கள். வஞ்சி நாட்டு அரசருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. வெங்கலராசன் ஒரு குறுநில மன்னர் தானே, நம்ம கேட்டு பெண்ணை தராம இருப்பாரா அப்படிங்கிற இருமாப்பு அவருக்கு. அந்த இருமாப்போடையே ஒரு ஓலையையும் கொடுத்து அனுப்புறாரு. என்ன மாதிரியான ஓலை பாருங்க. உன்னுடைய பெண்கள் இருவரையும் என்னுடைய அரண்மனைக்கு அனுப்பி வை அப்படிங்கிற செய்தியுடன் கூடிய ஓலை. அதை பார்த்ததும் வெங்கலராசனுக்கு வந்ததே கோவம். உடனே அனுப்புனாரு மறு ஓலைய. பெண்ணும் தர முடியாது ஒன்னும் தர முடியாதுன்னு சொல்லி. இங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இந்த வஞ்சி நாட்டு அரசர் ஒன்னும் வெங்கலராசனுடைய பெண்களை கூட்டிட்டு போய் பட்டத்து அரசிகளா வச்சிருக்க போறதில்ல. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை வாரிசுகளாவும் அறிவிக்க போறதில்ல. அந்த அரண்மனையில அந்த புறத்து அழகிகளுக்கு இருக்கக்கூடிய மரியாதை மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதை எந்த அப்பாவாவது விரும்புவாரா? அதனாலதான் வெங்கலராசனுக்கு அப்படி ஒரு ஓலையை பார்த்ததும் கடுமையான கோவமே வந்தது. இப்போ அந்த கோவத்தோடையே பதில் ஓலை அனுப்பியாச்சா? அதை படிச்சு பார்த்த வஞ்சி நாட்டு அரசருக்கு கோவம் தலைக்கேறுச்சு. நான் யாரு தெரியுமா? என் படையளவு எவ்வளவுன்னு தெரியுமா? என்னை பத்தி என்ன தெரியும் இந்த வெங்கலராசனுக்கு? எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி ஒரு ஓலையை அனுப்பியிருப்பான். இதுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெங்கலராஜனுடைய நாட்டின் மீது போர் தொடுத்து வந்தாரு வஞ்சி நாட்டு அரசர் ராமவர்மர். உண்மைதாங்க, வஞ்சி நாட்டு அரசருடைய படையை பார்க்கும்போது வெங்கலராசன் கிட்ட இருக்கிற படையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எவ்வளோ திறமையா போரிட்டாலும் தோல்விதான் மிஞ்சும். அதனால தன்னுடைய நாட்டு மக்களை எல்லாம் கோட்டைக்குள்ள வர சொல்லிட்டு கோட்டை வாயில மூடி முற்றுகைக்கு தயாரானாரு வெங்கலராசன்.
வஞ்சி நாட்டு அரசருடைய முற்றுகையும் தொடங்குது. ஒரு சில நாட்கள் கடந்து போகுது. அடுத்துதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஆமாங்க, இந்த முற்றுகை அப்படிங்கிறது ஆரம்பத்துல நல்லா தான் இருக்கும். ஆனா போக போக தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா ஆரம்ப நாட்கள்ல தேவையான பொருட்கள் எல்லாம் கோட்டைக்குள்ளேயே இருக்கும். சாப்பாடு இருக்கும், மருந்து இருக்கும், தண்ணி இருக்கும், எல்லாமே. ஆனா நாட்கள் போக போக பொருள்கள் எல்லாமே தீந்து போகும். இதுல வெளியே நிக்கிற மன்னருடைய படை வேற கோட்டை மதில உடைச்சிட்டு உள்ள வர்றதுக்கு முயற்சி பண்ணும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கேயும் ஏற்படவும் அரசர் வெங்கலராசனுக்கு தர்ம சங்கடமாகி போயிடுது. அப்போதாங்க அந்த இளவரசிகள் ரெண்டு பேரும் கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளானாங்க. நம்முடைய அழகே நம்முடைய நாட்டுக்கு இத்தனை பெரிய ஆபத்தை கொண்டு வந்துருச்சே, நம்மளால நம்ம மக்கள் இத்தனை கஷ்டப்படுறாங்களே, இந்த பிரச்சனையினால நம்ம மக்களுடைய உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த அத்தனை பழியும் பாவமும் நமக்கல்லவா சேரும் அப்படின்னு அவங்க மனசு கிடந்து அடிச்சுக்க ஆரம்பிச்சுது. நேரா வெங்கலராசன் கிட்ட வந்து தங்களுடைய ஆற்றாமைய பகிர்ந்துகிட்டாங்க. பேசாம நாங்களே அந்த அரசரோட போயிடுறோம், எங்க எதிர்காலம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நாடும் நாட்டு மக்களுமாவது நல்லா இருந்தா சரிதான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வெங்கலராசன் அவங்கள விட்டு தரதா இல்ல. எப்படிங்க ஒரு அரசனா, ஒரு வீரனா, ஒரு தந்தையா அவங்கள எப்படி அப்படி விட்டு தர முடியும்? நீங்க பேசாம இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆறுதல் சொன்னாரு. ஆனா அந்த ரெண்டு பெண்களுக்குமே அவர் சொல்லுறது வெறும் ஆறுதல் தான், அவரால் இதுக்கு மேல சமாளிக்க முடியாதுங்கிறது நல்லாவே தெரியும். அதனால அந்த ரெண்டு இளவரசிகள்ல ஒருத்தங்க மட்டும் என்ன பண்றாங்க, தான் ஒரு காரியம் பண்ணுறதுக்கு தன்னுடைய தந்தை கிட்ட அனுமதி கேக்குறாங்க. அதாவது அந்த இளவரசியுடைய அறையில இருக்கிற ஏதோ ஒரு பொருளை மட்டும் அவங்க கொடுத்து அனுப்ப போறாங்களா. யாருக்கு? கோட்டையை முற்றுகையிட்டு காத்திருக்கக்கூடிய வஞ்சி நாட்டு அரசருக்கு. எனக்கு இதற்கு மட்டும் அனுமதி தாருங்கள், நிச்சயமாக நான் கொடுத்தனுப்பும் பொருள் உங்களுக்கு மரியாதையை ஏற்படுத்தி தருமே ஒழிய எந்த விதத்திலும் உங்களுக்கு இழுக்கு ஏற்படுத்தாது அப்படின்னு அந்த இளவரசி வாக்கும் கொடுக்கறாங்க. வேற வழி இல்லாம வெங்கலராசனும் சரின்னு சம்மதிக்கிறாரு. இளவரசியாரும் அவங்களுடைய அறைக்குள்ள போறாங்க. அடுத்த சில நிமிடங்கள்ல பட்டு துணியால மூடப்பட்ட ஏதோ ஒரு பொருளை கையில தாங்கியபடி அந்த அறைக்குள்ள இருந்து வெளிப்பட்டாங்க இளவரசியாருடைய நெருங்கிய தோழி. அரசர் உத்தரவிடுறாரு. கோட்டையுடைய வாயில் கதவுகள் திறக்கப்படுது. முதல்ல அதுல இருந்து வெளியே வந்தது தோழியுடைய குரல். யாரும் முன்னேற வேண்டாம், இளவரசியார் கொடுத்த விலை மதிப்பில்லாத அன்பளிப்போடு நானே உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு ஓங்கி ஒலித்தது அந்த குரல். ஒரு தங்க தாம்பாளத்துல பட்டு துணியால மூடப்பட்டு வஞ்சி நாட்டு அரசருடைய கைகள்ல கொடுக்கப்படுது அந்த பொருள். ரொம்ப ஆர்வமா அந்த பட்டு துணியை விலக்கி பார்த்தாரு வஞ்சி நாட்டு அரசர். அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த பட்டு துணிக்கு கீழே என்ன இருந்ததுன்னு தெரியுமாங்க? வெங்கலராசனுடைய மகளான அந்த இளவரசியுடைய துண்டிக்கப்பட்ட தலை.
அங்க நின்ன அத்தனை பேரும் அப்படியே மிரண்டு போயிட்டாங்கங்க. அதே நேரத்துல அங்க ஒரு ஓலையும் வாசிக்கப்பட்டது. அது அந்த இளவரசி தன்னுடைய தலையை தானே வெட்டி கொள்வதற்கு முன்பாக தன்னுடைய தோழி கிட்ட எழுதி கொடுத்த ஓலை. அந்த ஓலையில என்ன எழுதியிருந்ததுன்னு தெரியுமா? அரசே, இந்த உலகத்துல எதை வேணும்னாலும் காசு கொடுத்தும் அதிகாரத்தினாலையும் ஆள்பலத்தினாலையும் வாங்கிடலாம். ஆனா ஒருவருக்கு இன்னொருத்தர் மேல வர்ற காதலை, அன்பை பணம் கொடுத்தாலும் சரி, அதிகாரத்தினாலையும் சரி, கட்டாயத்தினாலையும் சரி வாங்கவே முடியாது. குறிப்பாக இந்த வெங்கலராசனுடைய மகளை, இந்த இளவரசியுடைய காதலை உங்களால அதிகாரத்தால வாங்கவே முடியாது. அதற்கு அடையாளம் தான் இந்த தலை அப்படின்னு. இதை கேட்டு வஞ்சி நாட்டு அரசர் அப்படியே நடுநடுங்கி போனாரு. இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு நான் செய்த தவற இனிமேல் எந்த பெண்ணுக்குமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிற தீர்மானத்தோட அங்கிருந்து கிளம்பினாரு. இளவரசியார் வெட்டி கொடுத்த தலையை எடுத்துட்டு போய் அதற்கு கோவில் கட்டி அங்கிருக்கிற மக்கள் அதை வழிபடுமாறும் செய்தாரு. இப்படிதான் இந்த கதை முடிவடையுது. ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, அவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து அன்பையோ காதலையோ நம்மளால வாங்க முடியாது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கதையும். இது போன்ற மண்
இந்த மாதிரி கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.